ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு தரும் ஒவ்வொரு துன்பங்களுக்கும் பின்னும் ஒரு மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. கவலையப்படாதே என் குழந்தையே. கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தியை நான் கொடுக்கப் போகின்றேன். அதனால் எந்த கவலையும் நினைத்து கண்ணீர் வடிக்காமல் நான் இருக்கிறேன் என்று தைரியமாக இரு. நான் இருக்கிறேன் உனக்காக மட்டுமே. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றது? எல்லாமே இழுபறியாகவே நடக்கின்றதே. மற்றவர்களுக்கு சுலபமாக கிடைப்பது எனக்கு மட்டும் ஏன் போராடினால்தான் கிடைக்கின்றது என சலித்து கொள்ளும் என் இனிய குழந்தைக்கு என் சிறப்பான வாக்கு இது. நீ என்னுடைய சிறப்பு குழந்தை. காலமறிந்து தேவை அறிந்து நான் உனக்கு தருவேன். அது நீ கேட்டதை விட சிறப்பானதாக பல மடங்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நான் உனக்கு கொடுக்கப் போவதை நீ பெற்றுக்கொண்டால் உன்னுடைய துன்பங்கள், வியாதிகள், சுமைகள் எல்லாமே முடிவுக்கு வந்து சீக்கிரமே உனக்கு ஒரு நல்ல வழியும் பிறக்கும். உன் நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்கி தருவேன். என் குழந்தை, உன்னுடைய ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் இருப்பதாக நான் காண்கின்றேன். உன்னுடைய உடல் நலம் பெற வேண்டுமெனால் நீ எடுக்கும் முயற்சிகள், மருத்துவ முயற்சிகள் உனக்கு நிச்சயம் கை கொடுக்கும். அதை நீ விட்டு விடாதே. நீயும் சில சமயம் ஆரோக்கியத்தை மறந்து கடமைகளை எத்தனை கடினமானாலும் செய்து கொண்டிருக்கின்றாய். அவ்வாறு இல்லாமல் அவ்வப்போது உடலுக்கு ஓய்வும் ஆரோக்கியத்தில் கவனமும் நீ வைத்து விட வேண்டும். உன்னுடைய உடல் விரைவில் நலம் பெறும். நான் உன் துணையாக இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை நடக்கச் செய்வேன். உன் உடல் ஆரோக்கியத்தை நான் மேம்படுத்துவேன். உனக்கு அந்த அலட்சிய போக்கு வேண்டாம். உன்னுடைய ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் இருப்பதாக எனக்கு தென்படுகிறது. உன் உடல் நலம் பெற நீ எடுக்கும் மருத்துவ முயற்சிகள் நிச்சயமாகவே கை கொடுக்கும். அதை நீ விட்டு விடாதே. யார் எது சொன்னாலும் நீ செய்யும் அந்த மருந்தை உட்கொண்டிரு. நீயும் சில சமயம் ஆரோக்கியத்தை எல்லாம் மறந்து கடமையாற்றுகின்றாய் அல்லவா? அப்படியே செய்து கொண்டு வா. உன்னை அறியாமலேயே உன் உடல் நலம் தேறுவதை நீ காண்பாய். உன்னுடைய துன்பங்கள், வியாதிகள், சுமைகள் என எல்லாமே முடிவுக்கு வந்துவிடும். உன் அப்பா கொடுப்பதை நீ நல்லபடியாக மகிழ்ச்சியாக வாங்கி கொண்டால் மட்டுமே இது எல்லாம் உனக்கு நடக்கும். நான் சொல்வதை புரிந்து கொண்டு நான் சொல்வதுபடியே நடந்து வந்தால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். நீ எதை என்னிடம் வேண்டி நின்றாயோ, உன் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று என்னிடம் வேண்டி அழுதாயோ, அது எல்லாமே நிவர்த்தியாக போகிறது. உன் உடல் நலனிலும் கொஞ்சம் நீ அக்கறை வைத்துக்கொள். எல்லாவற்றிற்கும் நான் உனக்கு துணை இருப்பேன்.